அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
கேரளாவின் கண்ணூர் மாவட்டம் பரவூரைச் சேர்ந்தவர் சாதிக், வயது 46. கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி லாட்டரியில் ₹1 கோடி பரிசு விழுந்தது. சட்ட நடைமுறைகள் முடிந்து பணம் கிடைக்க தாமதமாகும் என கூறப்பட்டது. ஆனால் சாதிக் அதுவரை பொறுத்திருக்க விரும்பவில்லை. அவருக்கு பண நெருக்கடி அதிகமாக இருந்தது. அதனால் தனது லாட்டரி சீட்டை விற்க முடிவு செய்தார். அதை வாங்க முன் வருபவர்களிடம் கணிசமாக பணத்தை உடனே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அவரது எண்ணம். இதை அறிந்த சிலர் அவரை செல்போனில் தொடர்பு கொண்டனர். உங்க லாட்டரி சீட்டை நாங்க வாங்கிக்கிறோம், நாங்க சொல்ற இடத்துக்கு வந்தா பணம் தரப்படும் என்றனர். அதனை நம்பிய சாதிக் தனது நண்பருடன் அங்கே சென்றார். அப்போது ஒரு கும்பல் சாதிக்கை காரில் வலுக்கட்டாயமாக ஏற்றிச் சென்றனர். பதறிப்போன அவரது நண்பர் போலீசுக்கு தகவல் சொன்னார். கேரள போலீசார் மாநிலம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மாவட்ட எல்லைகளில் சிசிடிவிக்களை ஆய்வு செய்து தேடுதல் நடத்தப்பட்டது. போலீசின் அதிரடி நடவடிக்கையால் கடத்தல்காரர்கள் கலங்கி போனார்கள். சிக்கிக் கொள்வோம் என்ற பயத்தில் சாதிக்கை வழியில் இறக்கிவிட்டுச் சென்றனர். இப்போது அவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். ஆனால் பரிசு விழுந்த லாட்டரி சீட்டு மாயமாகி உள்ளது. இந்த கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் சிலரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் அதில் ஈடுபட்ட நபர்களையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.